அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி வனஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى ولكم في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورضوان من الله أكبر. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم إلى الربي في إلى الوالد أو قال عليه الصلاة والسلام. தூணின்றி வான் படைத்த வல்லோனுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வழிதவறாமல் பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபட்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நல்லோர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக இந்த மஜ்லிஸிலே ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ரபியுல் அவல் மாதத்தில் நான்காவது ஜும்மாவில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மையெல்லாம் இந்த மஜ்லிஸில் நம்மை ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைத்தல் புரிவானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியல் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்குகளை விட்டும், பேராபத்துக்களை விட்டும், பலா முசீபத்தை விட்டும், நெருக்கடியான வாழ்வை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், செலவினங்கள், சிரமங்களிலிருந்து அல்லாஹ் நம்மையெல்லாம் பாதுகாப்பானாக. செல்லுமிடமெல்லாம் சிறப்பையும் கண்ணியத்தையும் மரியாதையும் தந்தல் புரிவானாக. இழிவான பேச்சுக்களை விட்டும் இழிவான பார்வையை விட்டும் பாதுகாப்பானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியர்களே, பிரியர்களே, சொர்க்கம் பெருசா அல்லது அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெருசா அப்படின்டா எல்லோருமே எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்டா, சொர்க்கம்தான் பெருசு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, நாம் தொழக்கூடிய தொழுகை, நமக்கு வைக்கக்கூடிய நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, உம்ரா எல்லா அமலும் நம்ம எதற்காக செய்கிறோம் அப்படின்டா சொர்க்கத்தை அடைவதற்காகத்தான் தொழுகிறோம், சொர்க்கத்திற்காக அடைவதற்காகத்தான் தொழுகிறோம், சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காகத்தான் நோன்பு வைக்கிறோம், சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காகத்தான் ஜக்காத்து கொடுக்கிறோம், சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக ஹஜ்ஜி உம்ரா செய்கிறோம் என்பதாக சொல்வார்கள். ஆனால் நபிமார்கள், சோதாக்கள், சாலிஹீன்கள், இறை நேசர்கள்லாம் அவருடைய இபாதத் எப்படி இருக்கும் அப்படின்னா சொர்க்கத்தை விரும்பி செய்ய மாட்டாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விரும்பி செய்வாங்க. அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெருசா அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெருசா அல்லது சொர்க்கம் பெருசா என்றால் சொர்க்கத்தை விட அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் பெருசு. அல்லாஹ்வுடைய பொருத்தம் ஒரு மனிதனுக்கு கிடைச்சிட்டா எல்லாமே கிடைச்சிரும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைச்சிட்டா எல்லாமே கிடைச்சு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வரில்வானும் மினல்லாஹி அக்பர், எல்லாத்தை விட அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் பெருசு. எல்லாத்தை விட, சொர்க்கத்தை விட, எல்லாத்தை விட அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் பெருசு என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காமிப்பான். அன்பிற்கினியவர்களே, சஹாபாக்களும் சரி, நபிமார்களும் சரி, இறை நேசர்களும் சரி, ஸோ அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அமல் செஞ்சாங்க. அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கணும் என்பதற்காக வேண்டி அமல் செஞ்சாங்க. நாமும் அமல் தான் அப்படி செய்யணும். இறைநேச பெண்மணி ராபியத்துல் பஸ்ரி அம்மா அவரிடத்தில் விசாரிக்கப்பட்டது, உங்களுக்கு சொர்க்கம் வேணுமா, நீங்கள் சொர்க்கத்தை விரும்புறீங்களா அல்லது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விரும்புகிறீங்களா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விரும்புறீங்களா சொர்க்கத்தை விரும்புகிறீங்களா என்று கேட்கும் பொழுது இறைநேச பெண்மணி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தம் எனக்கு போதும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் எனக்கு போதும் என்பதாக சொன்னதாக வரலாறுல இப்போ கண்பிடிக்கிறதுல நம்முடைய இபாதத், நம்முடைய வணக்க வழிபாடுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக மட்டும் இருக்கணும். நம்ம தொழுகிறோம்டா அல்லாஹ்வுக்காக மட்டும் தொழுகணும். நோன்பு வைக்கிறோமா அல்லாஹ்வுக்காக மட்டும் நோன்பு வைக்கணும். ஜக்காத்து கொடுக்குறேன் அல்லாஹ்வுக்காக ஜக்காத்து கொடுக்குறேன். ஹஜ்ஜி செய்கிறேன், உம்ரா செய்கிறேன் அப்படின்னா எல்லா அமலும் யாருக்காக இருக்கணும் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கணும், வேற யாருக்காகவும் இருக்கக்கூடாது. நம்ம என்ன நினைக்கணும், பல பேருடைய இபாதத்து எப்படி இருக்கும்டா, தொழுகிறோம் அப்படின்னா ஒரு 4 பேர் பார்க்கணும், நம்ம பெரிய தொழுகையாளின்னு சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அவருக்கு கடுமையான நரகம் இருக்குது. குரான்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நான் நோன்பு வைக்கிறேன்டா அல்லாஹ்வுக்காக மட்டும், யாரெல்லாம் உனக்காக நோன்பு வைக்கிறேன், வேறு யாரும் பார்க்கணும், என்னை புகழணும், பாராட்டணும், பெரிய நோம்பாளின்னு சொல்லணும் என்பதற்காக வேண்டி நோன்பு வைக்கல, எல்லாம் உனக்காக நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி நோன்பு வைக்கணும். அதே மாதிரி ஜக்காத்து கொடுக்குறோம், ஹஜ்ஜி செய்கிறோம், உம்ரா செய்கிறோம் அப்படின்டா நம்முடைய வணக்க வழிபாடுகள் ஃபுல்லாமே அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கணும். என்னை பெரிய ஹாஜியார்னு சொல்லணும், வேறு 10 தடவை உம்ராவுக்கு போயிட்டு வந்துட்டாரு, 5 தடவை உம்ரா போயிட்டு வந்துட்டார் சொல்லணுங்கிறதுக்காக நம்முடைய இபாதத்து, நம்முடைய வணக்கம் இருக்கவே கூடாது. அல்லாஹ்வுக்காக உம்ரா செய்கிறேன், அல்லாஹ்வுக்காக ஹஜ்ஜி செய்கிறேன், அல்லாஹ்வுக்காக ஜக்காத்து கொடுக்குறேன், அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன், அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி நம்முடைய ஒட்டுமொத்த இபாதத்து அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கணும். அது அல்லாமல் வேறு யாராச்சும் பாராட்டணும், நம்மளை வேறு யாராச்சும் பாராட்டணும், புகழணும், பெரிய தொழுகையாளி, பெரிய வணக்கசாலி, பெரிய நோம்பாளின்னு நம்மளை சொல்லணும்னு சொல்லி நம்முடைய எண்ணம் நமக்கு இருந்துச்சுண்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த எண்ணத்தை விட்டு அல்லாஹ்ட்ட நம்ம பாதுகாப்பு தேடணும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒரு நாள் சஹாபாட்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக்கிருப்பாங்க. பேசிக்கிருக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாட்கள் சொல்லுவாங்க, தௌது பில்லாஹி மின் ஜுப்புல் ஹசன், தௌது பில்லாஹி மின் ஜுப்புல் ஹசன். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்க ஜுப்புல் ஹசன் என்கிற நரக ஓடையிலிருந்து அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடுங்க. ஜுப்புல் ஹசன் என்கிற நரகத்தினுடைய ஓடையிலிருந்து அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பாவமன்னிப்பு தேடுங்க, பாதுகாப்பு தேடுங்க என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாட்கள் சொல்லுவாங்க. சொன்ன உடனே சஹாபாட்கள்லாம் கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் வமா ஜுப்புல் ஹசன், ஜுப்புல் ஹசன்டா என்ன, யா ரசூலுல்லாஹ் ஜுப்புல் ஹசன்டா என்ன அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட சஹாபாட்கள் கேட்பாங்க. கேட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜுப்புல் ஹசன் என்பது நரகத்தில் ஓடக்கூடிய ஒரு ஓடை, நரகத்தில் ஓடக்கூடிய நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், நரகமே பயங்கரமானது, பல ஆண்டுகள் கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஒரு நரகம், நரகமே பயங்கரமானது. அந்த நரகம் எது அல்லாட்ட பாதுகாப்பு தேடுமா, எப்படி தேடுமா?
அந்த ஓடையை பார்த்து ஒரு நாளைக்கு 400 தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த ஓடை வந்து நரகத்தில் இருந்து நரகம் வந்து அந்த ஓடையை பார்த்து ஒரு நாளைக்கு 400 தடவை எல்லாம் இதை விட்டு எங்களை பாதுகாத்துரு என்று அல்லாட்ட தேடணும், அல்லாட்ட பாதுகாப்பு தேடு என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நரகத்தை பற்றி அவ்வளோ கொடுமையானது அந்த நரகத்தில் ஓடக்கூடிய ஓடை. அந்த நரகத்தில் யார் வீசப்படுவார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்பொழுது நம்ம என்ன அமல் செஞ்சாலும் சரி அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்யணும். தொழுகையாக இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், இப்படி என்ன அமல் இருக்கோ எல்லா அமலும் அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்யணும். பிறருக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த ஓடையில் அல்லாஹ் தஆலா நாளை தூர வீசுவான், அந்த நரகத்தினுடைய ஓடையில் முகம் குப்புற தூக்கி வீசுவான் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்லுவாங்க, சஹாபாக்கள் கேட்பாங்க, யார சொல்லா மை எதுகுலுஹா, அந்த நரகத்தில் அந்த ஓடையில யார் நுழைவார்கள், அந்த நரகத்தில் அந்த ஓடையில் நுழையக்கூடியவர்கள் யார் அப்படின்னு சொல்லி சஹாபாட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அந்த ஹதீஸில் தொடக்கத்தில் சொல்லுவாங்க, நாளை மறுமை நாளில் மாஷருடைய மைதானத்தில் கோடான கோடி மக்கள் இருப்பாங்க. என்னுடைய நிலைமை எதுவோ, சொர்க்கமா நரகமா, அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தருவானா, அல்லாஹ் நரகத்தை தருவானா, அல்லாஹ் என்னுடைய பட்டலையை வலது கையில் கொடுப்பானா அல்லது இடது கையில் கொடுப்பான்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் தன்னுடைய நிலைமையை நிறைஞ்சி வருத்தப்பட்டுக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அந்த நேரத்தில் 3 மனிதர்களை அல்லாஹ் கூப்பிட்டு விசாரிப்பான். 3 மனிதர்களை நாளை மாஷருடைய மைதானத்தில் 3 நபர்களை அல்லாஹ் கூப்பிடுவான். அதில் அவர் அந்த 3 மனிதர்கள் யாருன்னா, முதல் மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாகினவர், அல்லாஹ்வுடைய பாதையில போரிட்டு ஷஹீதான அந்த மனிதரை முதல் முதலாக அல்லாஹ் கூப்பிடுவான். கூப்பிட்டு விசாரிப்பான், நீ யாரு, நீ எனக்காக என்ன செய்தாய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறதுக்கு முன் கூப்பிட்டு அல்லாஹ் அவருக்கு கொடுத்த நியமத்துக்கெல்லாம் சொல்லி காமிப்பான். அல்லாஹ் அவர் கொடுத்த நியமத்தை, அல்லாஹ் வீரத்தை கொடுத்துருப்பான், ஆரோக்கியத்தை கொடுத்துருப்பான், கைகால சுகத்தை கொடுத்துருப்பான், சக்தியை கொடுத்துருப்பான், எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்ததை அவருக்கு கூப்பிட்டு அவருக்கு கொடுத்த நியமத்தையெல்லாம் காமிச்சிட்டு அல்லாஹ் கேட்பான், நீ எனக்காக என்ன செய்தாய், நீ எனக்காக என்ன செய்தான்னு சொல்லி அந்த ஷஹீதிட்ட கேட்கும் பொழுது அந்த ஷஹீது சொல்வார், யா அல்லாஹ் உனக்காக என்னுடைய உயிரை தியாகம் செய்தேன், யா அல்லாஹ் உனக்காக என்னுடைய உயிரை தியாகம் செய்தேன் அப்படி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்வான், நீ பொய் சொல்றா, நீ பொய் சொல்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுவான், நீ உலகத்தில் வாழும் பொழுது எப்படி வாழ்ந்தாயிண்டா, நான் போருக்கு போய் ஷஹீதாகணும், எல்லாரும் நம்மளை பெரிய வீரர் போர் வீரர்னு சொல்லணும் என்பதற்காக நீ போர் செய்தாய். இவருடைய ஊர் மக்கள்லாம் எல்லாரும் என்ன சொல்லணும், என்னை பெரிய வீரன் சொல்லணும், பெரிய போர் தலைவர் சொல்லணும், இவரை மாதிரி போர் செய்ய முடியாது, இவரை மாதிரி சண்டை போட முடியாதுன்னு சொல்லணும் என்பதற்காக பெருமைக்காக நீ போர் செய்தாய், பெருமைக்காக உன்னுடைய உயிரை தியாகம் செய்தாய் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நீ பொய் சொல்லுகிறாய்ன்னு சொல்லி அந்த மனிதரை, அந்த ஷஹீதை அல்லாஹ் தஆலா அந்த ஜுப்புல் ஹசன் என்கிற நரக ஓடையில் முகம் குப்பர் தூக்கி வீசுவான் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக எந்த ஒரு அமலாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுவதாக இருக்கட்டும், ஹஜ்ஜி செய்வதாக இருக்கட்டும், உம்ரா செய்வதாக இருக்கட்டும், தொழுவதாக இருக்கட்டும், நோன்பு வைக்கிறதாக இருக்கட்டும், எல்லா அமலும் அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கும். பிறர் பார்ப்பாங்க, பிறர் நம்மளை பாராட்டணும், புகழணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய இபாதத்து, நம்முடைய வணக்கம் இருந்துச்சுன்னா ஜுப்புல் ஹசன் என்கிற நரகத்தில் அல்லாஹ் தஆலா வீசுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. முதல் மனிதர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதான அந்த மனிதரை ரசூல் அல்லாஹ் தஆலா நரகத்தில் வீசுவான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ரெண்டாவது மனிதர் யார் அப்படின்னா, அல்லாஹ் தஆலா ஒரு ஆலிமை கூப்பிடுவான், மார்க்கத்தை கற்றுக்கொண்ட ஒரு ஆலிமை கூப்பிட்டு விசாரிப்பான். உனக்கு நீ எனக்காக என்ன செய்தாய், நீ எனக்காக என்ன செய்தாய் அப்படின்னு சொல்லி அந்த ஆலிமிடத்தில் கேட்கும் பொழுது அந்த ஆலிம் சொல்வார், யா அல்லாஹ், உனக்காக மக்களுக்கு நல்ல விஷயத்தை எத்தி வச்சேன், குரான் ஓத வச்சேன், நல்ல மல்ல செய்ய உத்தரவிட்டேன், நிறையா நல்ல மல்ல செஞ்சேன், செய்ய வச்சேன், உருவாக்கினேன் மக்களை எல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்லுவான் அந்த ஆலிமை பார்த்து, நீ பொய் சொல்கிறாய், நீ பொய் சொல்கிறாய், நீ எதற்காக உலகத்தில் வாழும்போது எப்படி வாழ்ந்தாய் என்றால் உன்னை பெரிய பேச்சாளர்னு சொல்லணும், உன்னை பெரிய திறமையானவர்னு சொல்லணும், பெரிய எழுத்தாளர்னு சொல்லணும், நீ நல்ல முறையில் பெரிய நல்ல பெயரோடு வாழணும் அப்படிங்கம்மா, உனக்கு உன்னுடைய புகழுக்காக புகழ்ச்சிக்காக நீ வாழ்ந்தாய் என்று சொல்லி அல்லாஹ் தஆலா அந்த மனிதரை நீ எனக்காக எதுவுமே செய்யலை, அல்லாஹ்வுக்காக எதுவுமே செய்யலை, பேருக்கும் புகழுக்குமாக நீ செய்தாய் என்று சொல்லி அந்த ஆலிமை அல்லாஹ் தஆலா நரகத்தில் தூக்கி வீசுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. மூணாவது மனிதர் யார் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மூன்றாவது ஒரு பெரிய செல்வந்தரை அல்லாஹ் கூப்பிடுவான். சரியா செல்வந்தரை கூப்பிடுவான், பணக்காரரை கூப்பிடுவான். கூப்பிட்டு நீ எனக்காக என்ன செய்தாய் அல்லாஹ் விசாரிப்பான், நீ எனக்காக என்ன செய்தான்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்த நியமத்தையெல்லாம் கொடுத்து காமிப்பான். உலகத்தில் வாழும் பொழுது எத்தனையோ நம்பரில் சாப்பாடுக்கு வழி இல்லாமல், பணம் இல்லாமல், வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தாங்க, அதெல்லாம் நான் உனக்கு வசதி வாய்ப்பு கொடுத்தேன், செல்வத்தை கொடுத்தேன், நீ என்ன செய்தாய் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்வார், யா அல்லாஹ், எத்தனையோ ஏழை எளிய மக்கள் இருந்தாங்க, எத்தனையோ கஷ்டப்பட்டவங்க இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் நீ கொடுத்ததுலேருந்து அள்ளி அள்ளி கொடுத்த யா அல்லாஹ், நீ கொடுத்த செல்வத்திலேருந்து அள்ளி அள்ளி கொடுத்தேன், உனக்காக கொடுத்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்கிற, நீ பொய் சொல்கிற, நீ எதற்காக கொடுத்தாண்டா, நீ உன்னுடைய செல்வத்தை எதற்காக கொடுத்தா நம்மளுக்கு பேரும் புகழும் கிடைக்கும், வேறு பெரிய பணக்காரர் பெரிய செல்வந்தருன்னு உனக்கு பேரும் புகழ்ச்சியும் கிடைக்கும் என்பதற்காக வேண்டி நீ கொடுத்தாய் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அந்த மனிதரையும் நரகத்தில் தூக்கி வீசுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. எந்த ஒரு அமலாக இருக்கட்டும், நம்ம கொடுக்கக்கூடிய தர்மமாக இருக்கட்டும், நம்ம தொழக்கூடிய தொழுகையாக இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், எந்த ஒரு அமலாக இருந்தாலும் சரி, பிறர் பார்க்கணும், பிறர் நம்மளை பாராட்டணும், நம்மளை புகழ்ந்து பேசணும் என்பதற்காக வேண்டி எப்பவுமே இருக்கக்கூடாது. எந்த முகஸ்துதியும் எந்த ஒரு எண்ணமும் நமக்கு இருக்காம அல்லாவுக்காக தொழுகிறேன், அல்லாவுக்காக நோம்பிக்கிறேன், அல்லாவுக்காக ஜக்காத்து கொடுக்குறேன், அல்லாவுக்காக தான தர்மம் செய்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் மட்டுமே இருக்கணும். பிறருக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த மனிதரை அல்லாஹ் ஜுப்பல் ஹசன் என்கிற நரக ஓடையில் தூக்கி வீசுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்லிக்க பண்பிற்கின்றே. ஆக நம்முடைய இபாதத்துங்கிறது, நம்முடைய வணக்கங்கிறது எப்போதுமே அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கணும். பேருக்காக, புகழுக்காக, புகழ்ச்சிக்காக எந்த சூழ்நிலையும் இருக்கக்கூடாது. பொதுவாக அல்லாஹ்வுக்காக நம்ம என்ன அமல் செஞ்சாலும் சரி, அல்லாஹ்வுக்காக நம்ம செய்கிறோம், ஒரு அமல் செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய அமல் செஞ்சால் போதும், பேரும் புகழும் தேடி வரும், தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுக்காக நம்ம எந்த அமல் செஞ்சாலும் சரி, புகழும் புகழ்ச்சியும் நம்மளை தேடி வரும் தவிர நம்ம தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நம்ம செய்யும் பொழுது யா அல்லாஹ் உனக்காக தொழுகிறேன், உனக்காக நோன்பு வைக்கிறேன், உனக்காக ஜக்காத்து கொடுக்குறேன், உனக்காக நல்ல அமல் செய்கிறேன்னு சொல்லி அல்லாஹ்வுக்காகவே செய்யணும். அல்லாஹ்வுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கிடைக்குங்கிறதுக்கும் ஒரு வரலாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஒரு அமலை அல்லாஹ்வுக்காக செய்கிறோம், அது எந்த அமலாக இருக்கட்டும், எல்லாம் உனக்காக மட்டுமே செய்கிறா அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சோம்டா அல்லாஹ்வுடைய உதவி நம்ம எந்த சிரமத்தில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய உதவி நம்மளை தேடி வரும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு ஹதீஸில் சொல்லி காமிப்பாங்க. ஒரு வரலாறு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வரலாறு சொல்லுவாங்க. முந்தைய காலகட்டத்தில் வாழ்ந்த ஒரு மூன்று மனிதர்கள், அவங்க என்ன செய்வாங்க, காட்டு வழியாக பயணம் செஞ்சு போய்கிட்டே இருப்பாங்க. காட்டு வழியாக பயணம் செஞ்சு போகக்கூடிய அந்த நேரத்தில் கடுமையான மழை பெய்யும், கடுமையான மழை பெய்யும். அதே நேரத்தில் சூறாவளி காற்று அடிக்கும். இவங்க மூணு பேரும் என்ன செய்வாங்க, அந்த மழையிலிருந்து ஒதுங்குவதற்காக ஒரு குகைக்குள்ளே போய் தங்குவாங்க. ஒரு குகையில் போய் தங்குவாங்க. தங்குனா அடிக்கிற காற்றுல, சூறாவளி காற்றுல பெரிய பாறை வந்து உருண்டு வந்து அந்த குகையினுடைய வாசலை மூடிடும். பொதுவாக நம்மளாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம், வயநாடு போகிற நிலச்சரிவுகள்லாம் ஏற்பட்ட இடங்கள்லாம் நிறைய கேள்விப்படும். அதே மாதிரி அந்த மூணு பேர் குகைக்குள்ளே போய் தங்குறாங்க. தங்குனா பெரிய ஒரு பெரிய சூறாவளி காற்று, ஒரு பெரிய மலை உருண்டு வந்து அந்த குகையினுடைய வாசலை அடைச்சிருது. அடைச்ச பிறகு மூணு பேர் தள்ளி தள்ளி பார்க்குறாங்க. மூணு பேரும் அந்த குகையினுடைய வாசலை அந்த பாறையை தள்ளி பார்க்குறாங்க, தள்ள முடியலை. மூணு பேரும் என்ன முடிவு செய்கிறாங்கண்டா, இது அல்லாஹ்வுடைய சோதனை, நம்முடைய வாழ்நாளில் ஏதாச்சும் ஒரு நல்ல மாதிரி செஞ்சுருப்போம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுக்காக நம்ம ஏதாச்சும் ஒரு அமல் செஞ்சுருப்போம். அந்த மூணு பேரும் முடிவு செய்வாங்க, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்விற்காக நம்ம ஏதாச்சும் ஒரு நல்ல மாதிரி செஞ்சுருப்போம், அதை முன்னிட்டு அல்லாஹ் துவா செய்வோம், அதை முன்னிட்டு அல்லாஹ் துவா செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த சோதனையிலிருந்து, இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த சிரமத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லி மூன்று வாரம் துவா செய்கிறாங்க. எவ்வளோ நடந்து போனாங்க, மழை வந்துச்சு. மழை பெஞ்சுன்னு ஒதுங்குறதுக்காக ஒரு குகைக்குள்ளே போய் தங்குனாங்க. ஒரு பெரிய பாறை வந்து மூடிட்டு இந்த நேரத்தில் அவங்க எடுத்துக்க முடிவு என்னென்னா, நம்முடைய வாழ்நாளில் ஏதாச்சும் ஒரு நல்லது செஞ்சிருப்போம், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வுக்காக ஏதாச்சும் ஒரு நல்ல மாதிரி செஞ்சிருப்போம், அதை முன்னிட்டு அல்லாஹ் துவா செய்வோம், நிச்சயமாக அல்லாஹ் அந்த சோதனையிலேருந்து பாதுகாப்பான் அப்படின்னு சொல்லி மூன்று வாரம் துவா செய்கிறாங்க. அதை முதல் நபர் துவா செய்கிறார். முதல் நபர் துவா செய்கிறார். என்ன எப்படி துவா செய்கிறாருண்டா, யா அல்லாஹ், எனக்கு வயசான பெற்றவங்க, பெற்றோர்கள், என்னுடைய தாய் தகப்பன்னு ரொம்ப வயசானவங்க, அவங்களுக்கு எது கொடுத்தாலும் சரி என்னுடைய தாய் தகப்பனுக்கு கொடுத்த பிறகு தான் என்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுப்பேன். அவருடைய பழக்கம் என்ன அப்படின்னா, தாய் தகப்பனுக்கு கொடுத்த பிறகு தான் மனைவி மக்களுக்கு கொடுப்பார். அதே மாதிரி அவர் ஒரு நாள் சொல்றாரு, நான் எப்பவுமே என்னுடைய தாய் தகப்பனுக்கு பிறகு, தாய்க்கு பின் தான் தாரம் என்கிற அடிப்படையில் எதை கொடுத்தாலும் தாய் தந்தைக்கு கொடுத்த பிறகு தான் மனைவி மக்களுக்கு கொடுப்பேன். ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு ரொம்ப லேட்டாக வந்தேன். வேலைக்கு போயிட்டு ரொம்ப நேரம் லேட்டான பிறகு வீட்டில் வந்து பாலை கறந்து என்னுடைய தாய் தகப்பனுக்கு கொடுக்கலான்னு நினைக்கிறேன். என்னுடைய பெற்றவங்களுக்கு கொடுக்கலான்னு பாலை கறந்துட்டு வந்து நிற்கும் பொழுது என்னுடைய பெற்றவங்க தூங்கிட்டாங்க, என்னுடைய தாய் தகப்பனும் தூங்கிட்டாங்க. அந்த நேரத்தில் என் பிள்ளைகள்லாம் பசியோட அழுதுச்சு. என் பிள்ளைகள்லாம் பசியில் பால் கொடு பால் கொடுன்னு பசியில் அழுதுச்சு. இருந்தாலும் எனக்கு கொடுக்க மனசு வரல. ஏன்னா என்னுடைய பழக்கம் என்னென்னா, என்னுடைய பெற்றவங்களுக்கு கொடுத்த பிறகு தான் பிள்ளைகளுக்கு மனைவிக்கெல்லாம் கொடுப்பேன், அதான் என்னுடைய பழக்கம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு கொடுக்கவே இல்லை. பிள்ளைகள்லாம் காலுக்கு உட்காந்து கால் பக்கத்து உட்காந்து அழுதுகிட்டே இருக்கு, பாலை கொடுக்கவே இல்லை. இருவர் என்ன செஞ்சார், அவனுடைய பெற்றவங்க தூக்கத்திலேருந்து எழுந்த பிறகு பாலை கொடுத்தாங்க. கொடுத்த பிறகு அவருடைய பிள்ளைகளுக்கு மனைவிக்கு கொடுத்தாங்க என்பதாக வரலாறு. இதை சொல்லிட்டு அவர் சொல்வார், துவா செய்வார், அல்லாஹ் யா அல்லாஹ், என்னுடைய தாயை கண்ணியப்படுத்தினது நீ கண்ணியப்படுத்த சொன்னதுனால உனக்காக நான் கண்ணியப்படுத்தினேன்.
உனக்காக இந்த நல்ல மாதிரி செஞ்ச யா அல்லாஹ், இந்த நல்ல மலை நீ பொருந்தி கொண்டால் யா அல்லாஹ், என்னுடைய தாயை கண்ணியப்படுத்தினது, என்னுடைய தந்தையை கண்ணியப்படுத்து, உனக்காக நான் கண்ணியப்படுத்தினது, இந்த அமலை நீ பொருந்தி கொண்டால் இந்த பாறையை அகற்றுவாயாக, இந்த சிரமத்திலிருந்து இந்த பாறையை அகற்றுவாயன்னு சொல்லி துவா செய்கிறாங்க. துவா செஞ்சா அந்த பாறை கொஞ்சமாக நகருது, கொஞ்சம் வெளிச்சம் தெரியாத அளவுக்கு நகருது. இது முதல் நபர். ரெண்டாவது நபர் அல்லாஹ் துவா செய்றார். ரெண்டாவது நபர் அல்லாஹ் துவா செய்றார். என்ன எப்படி துவா செய்றாருண்டா, யா அல்லாஹ் என்னுடைய உறவுக்கார பெண்மணி, என்னுடைய உறவுக்கார பெண்மணி, அந்த பெண்ணை எப்படியாச்சும் அடைந்து கொள்ளணும் என்கிற எனக்கு ஒரு ஆசை, அந்த பெண்ணிட்ட தவறாக நடந்துக்கிறணும், அந்த பெண்ணை எப்படியாச்சும் அடையணுங்கிற எனக்கு நீண்ட நாள் ஆசை அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை எப்படியாச்சும் வலப்படுத்தார். அவர் அந்த பெண்ணை அடைஞ்சிருன்னு சொல்லி ஆசைப்படுதாரு. ஒரு நாள் கடுமையான கஷ்டம் அந்த பெண்ணுக்கு, அந்த பெண்ணுக்கு கடுமையான கஷ்டம். அந்த பெண் வந்து இவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு 100 தீனார் கொடுங்க, 100 தீனார் கொடுங்கன்னு சொல்லி கடன் கேட்க வருது. அந்த நேரத்தில் நான் சொன்னேன், உனக்கு 100 தீனார் வேணும்டா, என்கிட்ட நீ தவறாக நடந்துக்கிறணும், என்னிடத்தில் தவறாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுட்டு சொல்றார். சொன்ன உடனே அந்த பெண் என்ன சொல்லுது, சரி அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறது. ஒத்துக்கிட்டு அந்த 100 தீனார் கொடுக்குற அன்னைக்கு கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனே அந்த பெண்ணை தொடக்கூடிய அந்த நேரத்தை அந்த பெண் சொல்லுது, இத்தகுல்லா நீ அல்லாஹ்வை பயந்துக்கோ, இத்தகுல்லா நீ அல்லாஹ்வை பயந்துக்கோ, அல்லாஹ்வை பயந்து கொள், அல்லாஹ்வை அஞ்சுக்கொள்னு சொல்லி அந்த வார்த்தையை சொன்ன உடனே அவர் பயந்து போய் அப்படியே அந்த 100 தீனாரை போட்டுட்டு ஓடிட்டார். அந்த உறவுக்கார பெண்ணு தவறாக நடக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அந்த பெண்ணுக்கு ஒரு கஷ்டம், 100 தீனார் வந்து கேட்குது. கொடுக்குற அந்த நேரத்தில் சொல்றாரு, நான் உனக்கு 100 தீனார் தரேன், நீ என்கிட்ட தவறாக நடந்துக்கோ அப்படி சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பெண் சொல்லிச்சு, இத்தக்குள்ளா நீ அல்லாவை அஞ்சிக்கொள், அல்லாஹ் பயந்துகொள், அல்லாஹ் பார்க்குறான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்மணி அவர் என்ன செய்றாரு, 100 தீனார் தூர போட்டுட்டு அப்படி ஓடிட்டாரு. போட்டு அந்த இடத்துல கையேந்தி துவாச்சிர, யா அல்லாஹ், அந்த பெண்ணை தொடக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பெண் சொல்ல, அல்லாஹ் பயந்துக்கோ, இத்தகுல்லா நீ அல்லாவை அஞ்சிக்கொள் என்று அந்த பெண்மணி சொல்லிச்சு. அந்த நேரத்தில் உன்னுடைய பயத்தின் காரணமாக, உன்னுடைய அச்சத்தின் காரணமாக நான் அந்த தவறு செய்யாமல் போயிட்டேன் அல்லாஹ், இதை நீ பொருந்தி கொண்டால், உன்னை அந்த பாவத்தை நீ பார்க்குறங்கிற நேரத்தில் நான் செய்யாமல் இருந்தேன், அந்த இந்த இதை நீ பொருந்தி கொண்டால் இந்த பாறை அகற்றுவாயான்னு சொல்லி அந்த பெண் அந்த அவர் துவா செய்கிறார். பாறை அகன்றது என்பது வரலாறு. மூணாவது நபர் துவா செய்கிறார். முதல் நபர் வந்து தன்னுடைய தாயை கண்ணியப்படுத்தியதுனால பாறை அகன்றது. ரெண்டாவது நபர் தவறு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய அச்சத்தின் காரணமாக தவறு செய்யாமல் விட்டுட்டாரு. மூன்றாவது நபர் என்ன செய்கிறாரு, துவா செய்கிறார், யா அல்லாஹ் என்கிட்ட நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, யா அல்லாஹ் என்கிட்ட நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, அதில் ஒருத்தர் கூலி வேலை செஞ்சுட்டு கூலி வாங்காமல் போயிட்டார், கூலி வாங்காமல் போயிட்டார். அவருடைய கூலியை நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா என்னுடைய வியாபாரத்தில் போட்டேன், அது பெண்மடங்காக பெருவிக்கிட்டே வந்துச்சு. வியாபாரத்தில் போட்டேன், பன்மடங்காக பெருவிக்கிட்டே வந்துச்சு. அதே நேரத்தில் விவசாயத்தில் போட்ட விவசாயம் பன்மடங்காக பெருவிச்சு, ஆட்டு மந்தையில் போட்டு ஆட்டு மந்தையும் பெருவிக்கிட்டே போச்சு. ஒரு நேரத்தில் அவருக்கு கடுமையான கஷ்டம். பல ஆண்டுகள் கழித்து அவருடைய கூலி வாங்க என்கிட்ட வந்தார். பல வருஷம் கழிச்சு அவருடைய கூலி வாங்குவதற்காக என்கிட்ட வந்தார். வந்த உடனே நான் சொன்னேன், இந்த ஆட்டு மந்தை தான் நீ சம்பாதிச்ச கூலி, உன்னுடைய கூலி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அவர் சொன்ன வார்த்தை, என்னை கேலி பண்ணாதீங்க, என்னைய கேலி செய்ய என்னுடைய கூலியை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொன்னார், அல்லாஹ்வுக்கு மீது சத்தியமா, அல்லாஹ் மீது சத்தியமா, உன்னுடைய கூலியை நான் வியாபாரத்தில் பட்டேன், அந்த வியாபாரம் தான் பன்மடங்காக பெருவி இருக்கு என்று சொல்லி அந்த ஆட்டு மந்தையை கொடுத்தார்கள் என்பதாக சொல்லிட்டு அவர் கையேந்தி துவா செய்வார், யா அல்லாஹ், இந்த ஆட்டு மந்தையை அந்த நல்ல மேல் உனக்கு உன்னுடைய பொருத்தத்தை நாடி செஞ்சேன், இதை நீ பொருந்தி கொண்டால் இந்த சிரமத்திலிருந்து இந்த கஷ்டத்திலிருந்து நீ பாதுகாத்துன்னு துவா செஞ்சாரு என்பதை அந்த மலையிலிருந்து அந்த குகையிலிருந்து வெளியே வந்தார்கள் என்பதை வரலாறு. அன்பிற்கினியர்களே, பொதுவாக நம்ம என்ன அமல் செஞ்சாலும் சரி அல்லாஹ்வுக்காக மட்டுமே செய்யணும். தொழுகையாக இருக்கட்டும், நோன்பா இருக்கட்டும், ஜக்காத்தா இருக்கட்டும், ஹஜ்ஜா இருக்கட்டும், உம்ராவாக இருக்கட்டும், பேருக்கும் புகழுக்கும் என்றைக்குமே செய்யக்கூடாது. நிறைய பேர் என்ன நினைக்கிறேன்டா, ஹஜ்ஜி செய்கிறது நிறைய பேருடைய எண்ணம் எப்படி இருக்குண்டா, ஹஜ்ஜி செஞ்சுட்டு வந்தா பின்னாடி ஹாஜியார்னு போட்டுக்கலாம், நம்மள ஹாஜியார்னு சொல்லணுங்கிறதுக்காக நிறைய பேர் ஹஜ்ஜி செய்கிறாங்க, ஒரு சிலருடைய எண்ணம். அதே நேரத்தில் தொழுகையாளின்னு என்னை நிறைய பேர் சொல்லணும் என்பதற்காக நிறைய பேர் தொழுகிறாங்க. எந்த எண்ணமும் நமக்கு இருக்கவே கூடாது. நம்மளை பெரிய தொழுகையாளின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தொழக்கூடாது. அல்லாஹ் யா அல்லாஹ் நீ உனக்காக தொழுகிறேன், யா அல்லாஹ் உனக்காக ஹஜ்ஜி செய்கிறேன், யா அல்லாஹ் உனக்காக உம்ரா செய்கிறேன், யா அல்லாஹ் உனக்காக நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி நம்முடைய இபாதத்து அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்கணும். வேறு யாருக்காக புகழுக்காக புகழ்ச்சிக்காக இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடையாது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நம்ம அமல் செய்யும்போது அல்லாஹ்வுடைய பொருத்தம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அன்பிற்கினியர்களே, அதே மாதிரி அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை எதெல்லாம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தம் எதில் கிடைக்கும்னு சொல்லும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு சில விஷயத்தை அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். முதல் விஷயம் நம்ம இந்த பயானில் பார்த்தது, அல்லாஹ்வுடைய எது செஞ்சாலும் அல்லாஹ்வுக்காக செய்யணும். ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடு நம்ம செய்யும்பொழுது அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அல்லாஹ்வுடைய பொருத்தம் எதுலையெல்லாம் கிடைக்கும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ஒரு சில நபரை விசாரிப்பான். ஒரு சில நபர்களை அல்லாஹ் விசாரிப்பான். விசாரிக்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான் ஒரு மனிதர்கிட்ட, நான் ரொம்ப பசியோடு இருந்தேனே, எனக்கு எதுக்கு பசி சாப்பாடு கொடுக்கல, நான் ரொம்ப பசியோடு இருந்தேன், எனக்கு எதுக்கு சாப்பாடு கொடுக்கல, பசியாத்தலை அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன்கிட்ட கேட்கும்பொழுது அல்லாட்ட அந்த மனிதன் சொல்லுவார், யா அல்லாஹ் நீ ராசிக்கு உலகத்தை எல்லாருக்குமே உணவளிக்கக்கூடியவன் நீ, உனக்கு எப்படி நான் சாப்பாடு கொடுக்க முடியும், உனக்கு எப்படி பசியாத்த முடியும், உனக்கு எப்படி உணவு கொடுக்க முடியும்னு கேட்கும்பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இந்த அடியான் உன்னை வீட்டில் பசின்னு வந்து கேட்டான், இந்த அடியான் உன்னை வீட்டில் வந்து பசின்னு கேட்டான், சாப்பாடு கேட்டான், அந்த நேரத்தில் அந்த அடியானுக்கு நீ உணவு கொடுத்தால் அந்த இடத்தில் நீ என்னை பெற்றுக்கொண்டிருப்பாய், அந்த இடத்தில் நீ என்னை பெற்றுக்கொண்டிருப்பாய் என்பதாக அந்த அல்லாஹ் தஆலா சொன்னதாக ஹதீஸ்ல பக்காக பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கிறது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரும். பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். அதே மாதிரி நோயாளிகளை நலம் விசாரிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ரெண்டாவது நபர் அல்லாஹ் விசாரிப்பான். அவர் யார் அப்படின்னா அல்லாஹ் தஆலா விசாரிப்பான், நான் நோயிற்று கிடந்தேனே, நான் நோயால் சிரமப்பட்டு கிடந்தேனே, அந்த நேரத்தில் என்ன ஏன் நீ நலம் விசாரிக்க வரல அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லுவான், யா அல்லாஹ் நீ எப்படி நோயாளியா இருப்ப, நீ எல்லாம் எல்லாருக்கும் நீ எப்படி நோயாளியா இருப்ப அப்படின்னு கேட்கும்பொழுது அப்போ அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய வீட்டில், உன்னுடைய தெருவில், உன்னுடைய அண்டை வீட்டாரில், உன்னுடைய குடும்பத்தார்களில் இத்தனை பேர் நோயில்லா சிரமப்பட்டு இருந்தாங்க, அவர்களை போய் நீ நலம் விசாரித்தால் அந்த இடத்தில் நீ என்னை பெற்றுக்கொண்டிருப்பாய். இப்போ ஒருத்தரை நலம் விசாரிக்கிறோம், நோயில் சிரமப்படுத்தாங்கன்னு தெரிய வருது அப்படின்னா அவங்கள போய் நலம் விசாரிக்கும், அல்லாஹ் அவங்களோட நோய் ஷிஃபாவாக்கிடுவான், கவலைப்படாதீங்கன்னு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வரோம்டா அந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. உணவு கொடுத்தா அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ரெண்டாவது, நோயாளிகளை நலம் விசாரிக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய பொருத்தம் நமக்கு கிடைக்கும். மூணாவதாக, தாகத்தோடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோம். தாகத்தோடு குளிப்பதற்கோ அல்லது குடிக்கிறதற்கோ தண்ணி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த நேரத்தில் நம்ம தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா அதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸில் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க பெத்தவங்க விஷயத்தில், தாய் தகப்பனுடைய விஷயத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்பொழுது தாயினுடைய காலடியில் அல்லாஹ் சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். தாய்க்கு கட்டுப்படுதோம், தாய்க்கு உதவி செய்கிறோம், தாய்க்கு உபகாரம் செய்கிறோம்டா அதன் மூலியமாக அல்லாஹ் சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். அதே மாதிரி தந்தையினுடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்குது. தந்தையிடத்துல நம்ம அத்தாவிடத்தில் நல்ல முறையில் நடந்துக்கிறதும், நல்ல பாசமாக இருக்கிறோம், அவருக்கு உதவி செய்கிறோம், நல்ல முறையில் பார்த்துக்கிறதோண்டா தந்தையின் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காங்க. அன்பிற்கின்றே, பெற்றவங்களை பற்றி எல்லாருமே புரிஞ்சு வச்சிருப்போம். பொதுவாக எல்லா தாய் தகப்பன் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, நான் கஷ்டப்பட்டது மாதிரி என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது. எல்லா தாய் தகப்பன் நினைக்கிறது என்ன நினைப்பாங்கடா, நான் கஷ்டப்பட்டது மாதிரி என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அப்படி நினைச்சதுனால தான் கஷ்டம்டா என்னன்னே தெரியாமல் வளர்ந்துருக்கும். தாய் தகப்பன் நம்ம நினச்சிருப்பாங்க, நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சதுனால கஷ்டம்டா என்னன்னு தெரியல. அதே மாதிரி நம்ம நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டிருப்போம். நம்ம இன்னைக்கு நினச்ச ட்ரெஸ்ஸு போடுறோம், நினச்ச சாப்பாடு சாப்பிடுதோம். ஆனால் நம்முடைய பெற்றவங்கள்லாம் அந்த மாதிரி நல்ல சாப்பாடு சாப்பிட்ருப்பாங்களா, நல்ல ட்ரெஸ்ஸை அணிஞ்சிருப்பாங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்மளை வளர்த்துருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம நினச்சி பார்த்து அவங்களுக்கு உதவி செய்கிறமாண்டா நினச்சி கூட பார்க்கறதில்ல. நிறைய பேர் இருந்தாலும் சரி, மௌத்தானாலும் சரி, தாய் தகப்பன் நினச்சி பார்க்குற மாட்டா, நினச்சி பார்க்குற. அதே மாதிரி ஒரு வார்த்தை முக்கியமாக, தாய் தகப்பன் எந்த சூழ்நிலையிலும் பிச்சைக்காரங்களை ஆக்கிடக்கூடாது. எதுக்கு இந்த வார்த்தை அப்படின்னா, தாய் தகப்பன் இருக்கிறாங்க, அத்தாமா இருக்கிறாங்கண்டா அவங்களை எந்த சூழ்நிலையிலும் பிச்சை எடுக்கிற நிலைமையில ஆக்கிடக்கூடாது. யார்கிட்ட அப்படின்டா நம்மகிட்ட. இப்போ உதாரணத்துக்கு சொல்றாங்க, அத்தா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது, அல்லது கைகால் வலி ஏற்படுது, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க. நம்மகிட்ட வந்து எப்பா ரொம்ப காய்ச்சடிக்கு, கைகாலெலாம் வலிக்குது, ஒரு 300 ரூபா கொடு ஊசி போடுறதுக்கு, 300 ரூபா ஊசி போட கொடுன்னு கேட்குற நிலைமையை எந்த பிள்ளைகளும் உருவாக்கிடே கூடாது. எந்த பிள்ளைகளும் உருவாக்கிடக்கூடாது. தாய் தகப்பன் இருந்தாலும் இல்லாட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கறது நம்முடைய கடமை. தாய் தகப்பனுக்கு நம்முடைய செலவுக்கு இருக்கோ இல்லையோ, அவங்களுடைய என்ன தேவை, தாய் தகப்பனுக்கு என்ன தேவைங்கன்னு புரிஞ்சு அவங்களை செய்வது நம்ம பிள்ளைகளுடைய கடமைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னது மாதிரி அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கணும்டா தந்தையினுடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கிறது, தந்தையினுடைய கோபத்தில் அல்லாஹ்வுடைய கோபம் இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. பெத்தவங்கள் மூலமாக அவங்க தான் உன்னுடைய சொர்க்கம், அவங்க தான் உன்னோட நரகம். ரசூலுல்லாஹ் சொல்லும்பொழுது உன்னுடைய தாய் தகப்பன் தான் உன்னுடைய சொர்க்கமும் உன்னுடைய நரகமும். தாய் தகப்பன்ட்ட நல்ல முறையில் நடந்துக்கிட்டோம், உயிரோடு இருக்கும் பொழுதே நல்ல முறை பார்த்து. நிறைய பேர் என்ன செய்கிறாங்கண்டா, மௌத்தான பிறகு அதை செய்யணும், இதை செய்யணும், அந்த பாத்தியா ஓதணும், இந்த பாத்தியா ஓதணும், நிறைய பேர் செய்கிறாங்க. செய்ய வேண்டிய கடமை இருக்குது. நம்ம மௌத்தானாலும் பிள்ளைகள் பெற்றவங்களை செய்யக்கூடிய துவா அங்கீகரிக்கப்படும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் உயிரோடு இருக்கிற போது செய்கிறது மாதிரி வேறு எந்த சிறப்பும் கிடையாது. தாய் தகப்பன் உயிரோடு இருக்கிறாங்கடா அவங்கள்ட்ட நல்ல முறையில் நடந்துக்கிறணும், அவங்களுடைய பாசத்தை அவங்களுடைய அன்பை பொருத்தம்டா அல்லாஹ்வுடைய பொருத்தம் நிச்சயமாக கிடைக்குங்கிறது சந்தேகம் கிடையாது. அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல மக்களாக ஆக்கி தந்தல் புரிவானாக. தாய் தகப்பனுக்கு துவா செய்யக்கூடிய, அவரிடத்து நல்ல முறை நடந்து கொள்ளக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் நம்ம எல்லாம் ஆக்கியல் புரிவானாக. எதை செய்தாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி செய்யக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவரையும் ஆக்கியல் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.